Hello Mediashines family, இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இட்லி மாவு அடிக்கடி புளிச்சு போயிருதா, அது புளிக்காமல் இருக்க நம்ம டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இட்லி மாவுக்கு நீங்கள் அரைக்க வச்சிருக்க அரிசியை அதிக நேரம் ஊற வைக்காமல் இருக்கணும். இதில் தான் நீங்கள் முதல்ல பண்ண வேண்டியது. அதை அதிகபட்சமாக நாலு மணி நேரம் ஊற வச்சா போதும். வீட்டில் நம்ம அரைக்கிற மாவு சில நாள்லேயே புளிச்சிடுது. ரெண்டு நாள் தான் புளிக்காமல் இருக்கும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அந்த மாவு வந்து புளிச்சு போயிடுது. நம்ம கஷ்டப்பட்டு மாவு அரைக்கணும், ஆனால் சீக்கிரம் புளிச்சிடுது, அது வேஸ்ட்டாக போயிடுது. மறுபடியும் மாவு அரைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. நான் சொல்கிற டிப்ஸ் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஒரு வாரம் ஆனாலும் மாவு புளிக்காது. முதல்ல நான் சொன்ன மாதிரி அரிசியை நீங்கள் ரொம்ப நேரம் ஊற வைக்காம நாலு மணி நேரம் ஊற வச்சா போதும். அதே மாதிரி உளுந்த ஒரு மணி நேரம் ஊற வச்சா போதும், அது நல்லா ஊறிடும். மாவை அரைக்கும் போது ரொம்ப நேரம் அரைக்கக்கூடாது. மாவு அரைஞ்ச உடனே அள்ளுறது முக்கியம். மாவு அரைக்கும் போது நீங்கள் ஐஸ் வாட்டர் யூஸ் பண்ணி அரைக்கலாம். இதுதான் இந்த வீடியோட டிப்பு. உளுந்து போட்டுட்டு ஆட்டும் போது கொஞ்சம் ஐஸ் வாட்டரை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உளுந்தை கிரைண்டரில் சேர்த்துக்கலாம். மாவு தள்ளிவிட பிளாஸ்டிக் இல்லைன்னா மரக்கரண்டி யூஸ் பண்ணிக்கோங்க. உளுந்து அரைப்பட இருபது நிமிஷம் போதும். அதே மாதிரி அரிசி சேர்க்கறதுக்கு முன்னாடி ஐஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. அரிசியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி அப்பப்போ ஐஸ் வாட்டர் தெளித்து விட்டுக்கோங்க. அரிசி அரைப்படுறதுக்கு இருபது நிமிஷம் போதும். அதாவது தொண்ணூற்றி அஞ்சு பர்சன்ட் அரிசி அரைஞ்சு இருந்தால் போதும். அரிசி அரைஞ்ச உடனேயே நீங்கள் அதை எடுத்து உளுந்து கூட சேர்த்துக்கோங்க. பட் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது கூட உப்பு சேர்க்கக்கூடாது. அடுத்த நாள் தேவைப்படுற மாவை எடுத்து அதில் மட்டும் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. மீதி மாவை உப்பு போடாமல் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கோங்க. உப்பு போட்ட மாவு மூணு டு நாலு மணி நேரத்தில் புளிச்சிடும். அதை நீங்கள் நெக்ஸ்ட் டேக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் இருக்கிற மாவை தேவைப்படுறப்போ உப்பு போட்டு கலந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், இட்லி தோசை மாவு புளிக்காமல் இருக்க இதுதாங்க டிப்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like, share and subscribe Mediashines channel. Thank you.